என் தங்க பிள்ளையே, நேற்றே உன் இல்லத்திற்கு வந்த ஒருவள் உன் கை கால்களை முடக்க வேண்டுமென்று செய்வினைகளை உன் இல்லத்தில் வைத்துவிட்டு சென்று விட்டார்கள். இந்த செய்வினைகள் எப்போது நடக்கப் போகிறது, உனக்கு எப்போது இந்த கஷ்டத்தை கொடுக்க போகின்றது என்கின்ற நேரத்தை மட்டும்தான் நான் இப்போது எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றேன். கருப்பா, என்ன சொல்கின்றாய்? அப்படியானால் என் கைகால்கள் முடங்கி விடுமா என்று கேட்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, முடக்கம் என்பது என்னவென்று நான் உனக்கு சொல்கிறேன். இவர்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன நினைக்கிறார்கள் என்றும், உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நடத்திவிட முயற்சி செய்கிறார்கள் என்றும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. பல முறை நான் உனக்கு சொல்லி இருக்கின்ற விஷயம், யாரையும் எப்போதும் இல்லத்திற்குள் அத்தனை சுலபமாக அனுமதிக்க கூடாது என்று. எதை வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் செய்ய துணிந்தவர்கள் அல்லவா? இதனால் யாருக்கு என்ன நஷ்டம் வந்தாலும் அதையெல்லாம் எண்ணி இவர்கள் ஒருபோதும் வேதனைப்பட போவதும் கிடையாது. இதையெல்லாம் எண்ணி இவர்கள் ஒரு நாளும் துன்பப்பட போவதும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும், எது நடக்கும் என்று சொல்லி சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது அல்லவா? கருப்பன் இது போன்ற ஒரு எச்சரிக்கை செய்தியினை உனக்கு தர வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும், எது நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்கின்ற உண்மையையும் நிச்சயமாக என் குழந்தை நீ உணர வேண்டும். அனைத்தையும் கடந்துவிட்ட ஒரு வாழ்க்கைக்கு நீ உன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நேரம் உன் கை கால்களை முடக்க இவர்கள் ஏன் இது போன்ற செயல்களையும் எல்லாம் செய்கிறார்கள்? அப்படியானால் உன்னுடைய முன்னேற்றத்தில் மனதளவில் அதிகப்படியான எதிர்மறையான விஷயங்களை கொண்டவர்கள்தான் இதை செய்திருக்கிறார்கள். நீ முன்னேறக்கூடாது என்றும் உன்னுடைய முன்னேற்றத்தை கண்டு வயிற்றெரிச்சல் படுகின்றவர்களும் தான் இது போன்ற விஷயங்களை செய்திருக்கிறார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னோடு இருந்து உனக்கு எதை கொடுக்க நினைத்தாலும் அதிலிருந்து உனக்கான மாற்றங்களை நீ சரியாக உறுதியாக பெற நினைக்கும் போது உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என்னவென்று எதுவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் நீ உணர்ந்து விட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் என் குழந்தை நீ தெளிவாகவே தெரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களுமே உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும். ஆனால் இவர்கள் செய்த விஷயங்களும் இந்த வினைதான் இப்போது உன் வாழ்க்கையை என்னவாக மாற்றப் போகிறது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த செய்வினையை உன் அப்பன் கருப்பன் நான் எடுத்து விடுகின்றேன். ஆனால் அதற்கு உன்னுடைய ஒத்துழைப்பு தேவை. அதற்கு நீ எனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்தையும் தவறாக தவறாக செய்து விடாமல், எந்த விஷயத்தையும் நாம் வாழ்க்கையில் நமக்கானது என்று எதையும் செய்து விடாமல், அறிந்து கொள்ளாமல், ஏற்றுக்கொண்டு விடாமல் சற்று யோசித்து ஒரு முடிவினை எடுத்தோமானால் இந்த வாழ்க்கை எப்போதும் நமக்கான நன்மைகளை ஒன்று சேர கொடுத்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. எதையும் தாண்டிதான் நாம் இங்கே வாழ வேண்டும் என்று நினைக்கின்றோம் அல்லவா? எந்த விஷயங்களையும் கடந்துதான் இந்த வாழ்க்கையில் நமக்கான வெற்றியை நாம் பெற முயற்சி செய்கின்றோம் அல்லவா? அப்படி இருக்கும்போது உன்னை சுற்றி நடப்பதெல்லாம் என்னவென்று, உன்னை தேடி வருவதெல்லாம் என்னவென்று என் குழந்தை நீ சரியாக உணர்ந்துவிடு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், இனி உனக்காக நான் உன்னை தேடி வருகின்ற இந்த தருணமும், உன் இல்லத்திற்கு வந்து ஒருவர் இது போன்ற ஒரு செயல்களை செய்ய துணிந்திருக்கின்றார். அப்படி என்றால் எங்கே ஓரிடத்தில் நீ என்னை விட்டு விட்டாய் என்றுதான் அர்த்தம். கருப்பனை முழுமையாக மனதில் தாங்கி நின்றிருந்தாயானால் இந்த கருப்பன் உனக்காக எப்போதும் இருக்கிறார் என்பதை முழுமையாக நினைவில் வைத்துக் கொண்டிருந்தாயானால் இது போன்ற தீய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்திருக்காது. இந்த மனிதர்களின் எண்ணங்கள் ஒருபோதும் மெய்யாக இருக்காது. உன்னை சுற்றி நடந்ததும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கான நேரம் இது. இந்த தருணம் உன் வாழ்க்கையில் என்னவாக மாறும், எதுவாக மாறும் என்பதையும் உன் அப்பன் கருப்பன் உனக்கு நான் எடுத்து சொல்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, செய்வினைகளை செய்ய நினைப்பவர்கள் கொடூர மனம் கொண்டவர்கள், கல் நெஞ்சு உடையவர்கள். அதாவது அடுத்தவர்களை கெடுக்க வேண்டும், அடுத்தவர்களின் கண்ணீரை கண்டு ரசிக்க வேண்டும் என்று இவர்கள் நினைத்துவிட்ட பிறகு ஒரு செயலை செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அந்த செயல் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ தவிர்த்து விட முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருக்கும்.
ஏனென்றால் இவர்கள் உச்சத்தில் நின்று எதிரிகளை அவர்கள் வாழ்க்கையில் அழிக்க வேண்டும் என்று நினைத்து செய்து விட்டார்கள். அப்படியானால் அது உன்னை தேடி வருவது உண்மை. அதை உணர்ந்து எப்படி என்று இந்த கருப்பனிடத்தில் இருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதுபோலதான் உன்னை அளவைக்க வேண்டும் என்று நினைத்தேனே இதை செய்திருக்கிறார்கள். அவர்கள் முன்னிலையில் இதை நீ புரிந்து கொண்டிருக்காதே. இவர்கள் செய்த விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கு முன்பாக நீ இதிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே கருப்பா, அப்படி என்ன நடந்து விட்டது என்று கேட்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, நேற்று உன் இல்லத்திற்கு வந்த ஒருத்தி உன்னிடத்தில் பல மணி நேரமாக பேசிக்கொண்டு உன்னுடைய மூளையை சலவை செய்துவிட்டு சென்றிருக்கின்றாள். அதாவது நீ எந்த ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த ஒரு காரியத்தை என் பிள்ளை நீ சரியாக செய்துவிட வேண்டும். அந்த ஒரு காரியத்தை இந்த வாழ்க்கையில் சரியானபடி நீ வெற்றிகரமாக மாற்றிவிட வேண்டும். என் அன்பு குழந்தையே, அவர்கள் எதை நினைத்து இந்த விஷயத்தை உனக்கு செய்ய முயற்சி செய்தார்களோ அதை நிச்சயமாக அப்படியே தலைகீழாக மாற்றி நீ உன் வாழ்க்கையின் வெற்றியை பெற வேண்டும் என்பதை தான் கருப்பன் நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, நான் இருந்து நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு தருவது அத்தனையும் நீ என்னவென்று சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பது, உன்னோடு நான் வருகிறேன் என்பதும் உனக்கு என்றும் என்றென்றும் நிச்சயமாக நான் இருக்கிறேன் என்று இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களுக்கும் சரியாக புரிகின்றதோ அல்லது புரியவில்லையோ உனக்கு கிடைத்துவிடும் என்பதையும் என் குழந்தை எதை தேடி நாம் சென்று கொண்டிருந்தோம் என்பதில் கவனம் வேண்டும் அல்லவா? எந்த விஷயத்தையும் நீ புரிதலோடு செயல்பட வேண்டும். அந்த விஷயங்கள் நமக்கு இவர்கள் எளிதாக செய்கிறார்கள் என்கின்ற தெளிவு இருக்க வேண்டும். இதுவெல்லாம் இருந்துவிட்டால் உன்னோடு இந்த கருப்பன் நான் இருப்பதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். என் குழந்தையை, இத்தனை நாளும் உன்னோடு வருகின்ற இந்த நேரங்களில் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நான் ஒவ்வொரு முறையும் சரியாக எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அப்படியானால் நேற்று உன் இல்லத்தில் வந்தவள் என்ன செய்தாள் என்பதை நான் உனக்கு தெளிவாக கவனமாக கேள். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நல்ல விஷயம் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. வாழ்க்கையின் ஒரு முன்னேற்றத்தை தேக்கி நீ பயணிக்க தொடங்கிவிட்டாய். வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி அடி எடுத்து வைக்க நீ தயாராகிவிட்டாய். ஆனால் இதை தெரிந்து கொண்ட இவள் தன்னுடைய அத்தனை வேலைகளையும் விட்டுவிட்டு உன்னை தேடி ஓடோடி வந்துவிட்டாள். தன்னுடைய அத்தனை விஷயங்களையும் தவிர்த்துவிட்டு எப்படியாவது உன் அப்பன் மூளையை செலவை செய்து இந்த விஷயத்தை உன்னை செய்ய விடாமல் தடுத்துவிட வேண்டும் என்று ஓடி வந்து விட்டாள். இவள் வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில்தான் உன் இல்லத்தில் நீயும் இந்த விஷயத்தை பற்றி யோசித்து கொண்டிருந்தாய். சற்றென்று ஒரு நொடியில் உன் மனதை மாற்றுவதற்கு இவர்கள் எடுத்த முயற்சிகளை காணும் போது உன் அப்பன் கருப்பன் எனக்கு அது ஆச்சரியமாக இருந்தது. சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் 100க்கு 100 உண்மையாகவும் நீ நம்பும்படியாகவும் இருந்ததல்லவா? ஆனால் இது இவளின் சதி திட்டம் என்பது உனக்கு நிச்சயமாக தெரியாது. இதை இவள் சதி செய்து உன் மனதை கலைக்க முயற்சி செய்தாள். அவள் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய கை காலை முடக்கும்படி அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளிலும் உனக்குள் இருந்த சுறுசுறுப்பை செய்ய விடாமல் உன் மூளையை இருந்து விடலாம் என்கின்ற மனநிலைக்கு உன்னை கொண்டு சேர்த்து விட்டது என்கின்ற மனநிலைக்கு உன்னை கொண்டு வந்து விட்டது. இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக செய்து இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு தந்திருக்கின்ற பல உண்மைகளை மறந்து இவர்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் உண்மை என்று நம்பி இருந்தாய். இனிமேல் இந்த செயலை செய்ய வேண்டாம் என்பது போன்ற ஒரு சோம்பேறித்தனத்தை உனக்குள் வளர்த்து கொண்டாய். இதற்கு பெயர்தான் முடக்கம். உன்னுடைய கை கால்களை அடுத்தது எந்த விஷயத்தை செய்ய முடியாதபடிக்கு இவள் முடக்கி வைத்து விட்டாள் அல்லவா? என் குழந்தையே, இது போன்று இன்றோ நேற்றோ நடக்கின்ற விஷயம் அல்ல. என் குழந்தையே, பல காலமாக இது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்தை நீ செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்தாலும் அதில் வேண்டுமென்றே பல இன்னல்களை உருவாக்கி உன்னை அதை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டுதான் இருக்கின்றாள். உன் அக்கம் பக்கத்தில் இருக்கின்றவர்கள் இப்படியாக இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக முடக்க வேண்டும் என்று நினைத்து இவர்கள் செய்த இந்த சூழ்ச்சிதான் இந்த கருப்பனின் செய்வினைகள் என்று சொல்கிறேன் அல்லவா? இதை முடிவெடுத்து விட்ட பிறகு ஒருபோதும் நீ ஒரு அடி தொலைவு கூட பின்வாங்கி விடாதே. எத்தனை இன்னல்களை இவர்கள் கொடுத்திருந்தாலும், எத்தனை சோதனைகளை இவர்கள் தந்திருந்தாலும், இதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும் என்று நினைப்பது நிச்சயமாக உன் மனநிலையை பொறுத்தது. யார் என்ன சொன்னாலும் உன்னோடு இந்த கருப்பன் நான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து எந்த வகையிலும் இவர்களுக்கு நீ ஒருபோதும் தலையசைத்து விடாதே. நடப்பதெல்லாம் நன்மைக்குதான் என்பதை புரிந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிதலில் புரிந்து கொண்டாயானால் உனக்கு நல்லது நடக்கும். உன் கை கால்களையும் முடக்க செய்து அடுத்தடி எடுத்து வைக்க விடாமல் இந்த பெண் நேற்று உன் மூளையை சற்று சிந்தித்து பார்த்தாள். என் குழந்தை, இது நேற்று நடந்தது என்று நீ எண்ண வேண்டாம். உன் வாழ்க்கையில் இப்படிதான் எப்போதும் நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்திலும் நீ எந்த ஒரு நன்மையும் செய்ய நினைத்தாலும் அதை உன்னை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த பெண்ணினுடைய வார்த்தைகள் இவரிடத்தில் அத்தனை விஷயங்களையும் நீ சொல்வதுதான் உனக்கு இத்தனை பிரச்சனையை உருவாக்கி இருக்கின்றது. இதற்கு மேலும் இப்படிதான் இருப்பாய் என்றால் உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்கள் யாவும் உனக்கு என்னாலும் காயப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதை மறந்து விடாதே. அப்பன் கருப்பன் சொன்ன வார்த்தைகளை நம்பி உன் வாழ்க்கையில் நீ பெற்ற சந்தோஷங்கள் ஏராளம். அப்பன் கருப்பன் என் வார்த்தைகளை மதிக்காமல் சென்று இந்த வாழ்க்கையில் நீ இழந்த விஷயங்கள் ஏராளம். அதனால் இனியாவது இதையெல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி என்ன கொடுக்கிறது என்பதை தெரிந்து நீ எப்போதும் பெருவாழ்வு வாழ வேண்டும். நீ இத்தோடு இந்த வாழ்க்கையை முடித்து விடாமல் எவ்வளவுதான் உன்னை முடக்க இவர்கள் முயற்சி செய்தாலும் அதிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகள் இனி உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உண்மைகளையும் சரியாக எடுத்து சொல்லும். சரியானபடி உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். அத்தனை உண்மைகளையும் உனக்கு நல்லபடியாக உன் கண் முன்னாலே கொண்டு வந்து நிறுத்தும். உனக்கான நம்பிக்கையை ஒன்று சேர உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த நிமிடம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு உண்மைகளையும் என்றும் என்றென்றும் என் பிள்ளை நீ கட்டுப்படுத்தி இருக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதே. நான் இருந்தது போல இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயங்களை இனிமேலும் உன்னை தேடி வந்து நடக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இனி எல்லாம் உனக்கு நன்மைகளை தான் நடக்கும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.